Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாகவும் டேஸ்டியாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இது எனக்கு வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வீட்டில் வழிபடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து பிரசாதமாகவும் கொடுக்கலாம். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பூண்டு, ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பவுடராக தான் அரைக்கணும், தண்ணிலாம் ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சாச்சுங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவு பிசையலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்ச அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இல்லை கடையில் வேறு எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த பொட்டுக்கடலையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இது கூட நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு ஸ்பூன் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்துட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக மாவெடுத்து அது இந்த மாதிரி சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க மாவு எடுத்து. இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாலித்தீன் கவரோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இலை இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இந்த கவரை இந்த பக்கம் மூடிட்டு இந்த மாதிரி மூடிட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா சமமான டிஃபன் பாக்ஸை எடுத்து இந்த மாதிரி ஒரு அழுத்து அழுத்துங்க. நல்லா கரெக்டாக வந்துடும் ரவுண்டு ரவுண்ட் ஷேப்.
இந்த மாதிரி அழுத்திட்டிங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக ரவுண்ட் ஷேப் கிடச்சிருக்கு நமக்கு. இதுலேருந்து இப்போ எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்துடலாம். இதே மாதிரி இப்போ எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நான் இப்போ செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் ரொம்ப மொத்தமாகவும் செஞ்சிடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மெதுவாக சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சே செய்யுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ அந்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வரும். நல்லா வேகும் மாவுலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கியிருக்கு. இப்போ எடுத்துடலாம். கொஞ்சம் பொன்னிறமாகவும் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டயத்தில் நம்ம ஒரு தட்டுக்கே எடுத்துக்கலாம். இவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு தட்டுக்கே எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் உள்ள மாவையும் செஞ்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, தட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இது வந்து வர கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வழிபட்டு எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுக்கலாங்க. இந்த வீடியோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.